சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
துணை முதல்வர் கெட் அவுட் மோடி என்று கூறியதை அடுத்த தமிழக பாஜக தலைவர் கெட் அவுட் ஸ்டாலின் என்று ட்வீட் செய்ததில் அவர்களை விட எங்களுக்கு அதிக அளவில் ஆதரவு வந்துள்ளது. 2026 தேர்தலில் பாஜக வெற்றி பெறும் என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை அருகே முட்டம் கிராமத்தில் சாராய வியாபாரிகளால் 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவர்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று பெற்றோர் மற்றும் உறவினர்களை சந்தித்து பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் ஆறுதல் கூறினார். அப்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை காசி தமிழ்ச் சங்கத்தில் இருந்தாலும் படுகொலை செய்யப்பட்டு உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் கருப்பு முருகானந்தம் மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், கள்ளச்சாராய விற்பனையை தட்டி கேட்ட 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். தமிழக அரசு கடந்த காலத்தில் சாராயம் குடித்து உயிரிழந்தோருக்கு 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியது. சாராய விற்பனையை தட்டி கேட்டதால் கொலை செய்யப்பட்டவர்கள் குடும்பத்திற்கு எந்த ஒரு நிவாரணமும் அறிவிக்கவில்லை. உயிரிழந்தோரின் உடல்களை பெறுவதற்கு முன்பு நிவாரணம் வழங்கவும் அரசு வேலை வழங்கவும் அரசு அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். உடலை அடக்கம் செய்த பின்பு எந்த பதிலும் இல்லை. மிகவும் ஏழ்மையான குடும்பமாக உள்ள அவர்கள் குடியிருப்பதற்கு வீடு கூட இல்லாமல் இருக்கின்றனர். மத்திய அரசின் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டி கொடுத்திருக்கலாம். பயனாளிகளை தமிழக அரசுதான் தேர்வு செய்ய வேண்டும். அதற்கான நடவடிக்கை இதுவரை எடுக்கவில்லை. சாராயம் விற்பனை செய்ததற்காக போலீசாரிடம் தகவல் கொடுத்ததுதான் பிரச்சனையே தவிர எந்தவித முன் விரோதமும் கிடையாது. அரசு பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு நிவாரணம் வழங்க முன்வரவில்லை. தமிழகத்தில் 55 முதல் 60% மாணவர்கள் மும்மொழி கொள்கை பயில்கின்றனர். அரசு பள்ளிகளில் ஏழை மாணவர்கள்தான் படிக்கின்றனர். நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கூட தங்கள் பிள்ளைகளை மும்மொழி படிக்க வைக்கின்றனர். அரசு பள்ளிகளில் படிப்பதால் மூன்றாவது மொழி படிக்கக்கூடாது என்று அரசு சொல்கிறது. தமிழகத்தில் தனியார் பள்ளிகளிலும் 2 மொழிகள்தான், மும்மொழி கிடையாது என்ற சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். ஹிந்தியை பாஜக திணிக்கவில்லை. தமிழுக்கு பிரதமர் மோடியை தவிர வேறு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் படிக்கும் பலருக்கு தமிழ் எழுத படிக்க கூட தெரியாது. மும்மொழி கொள்கையில் தாய்மொழி கல்வி கட்டாயம் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஆனால் பொய்யான பிரச்சாரத்தை தமிழக அரசு செய்து வருகிறது. அதனால் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து வரும் மார்ச் 1ஆம் தேதி தமிழகம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடத்த உள்ளோம். புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்து ஏழை எளிய மாணவர்கள் மூன்றாவது மொழியை படிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாஜக சார்பில் டெல்டா பகுதியில் மார்ச் மாதத்தில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்தலாம் என்று முடிவு செய்து மாநில தலைவரிடம் அனுமதி கேட்டுள்ளோம். மயிலாடுதுறையில் புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக பாஜக சார்பில் ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டிகள் காவல்துறையினரே அகற்றியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. காவல்துறை அனைவருக்குமானது. ஆளும் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவது காவல்துறை கடமைக்கு களங்கத்தை ஏற்படுத்தும். தமிழ் வாழ்க என்று பாஜகவும் ட்ரெண்ட் செய்துள்ளது. திமுகவினர் தமிழ் வாழ்க என்று போட்டு ஹிந்தியை அழித்து உள்ளார்கள். பாஜக எந்த ஒரு மொழியும் அழிக்காது. தமிழ் வாழ்க என்று ட்வீட் செய்து வருகிறோம். வாழ்க என்று சொல்வதுதான் நல்லது. ஹிந்தி அல்ல, எல்லா மொழிகளும் வாழ்கின்றதுதான் நல்லது. அதன் அடிப்படையில் தமிழ் வாழ்க என்று நாங்கள் பதிவிட்டு வருகிறோம். துணை முதல்வர் கெட் அவுட் மோடி என்று கூறியதை அடுத்து தமிழக பாஜக தலைவர் கெட் அவுட் ஸ்டாலின் என்று ட்வீட் செய்தோம். அவர்களை விட எங்களுக்கு அதிக அளவில் ஆதரவு வந்துள்ளது. 2026 தேர்தலில் பாஜக வெற்றி பெறும் என்றார்.
கடந்த காலத்தில் சாராயத்தை குடிச்சிட்டு இறந்தவங்க குடும்பத்துக்கெல்லாம் 10 லட்ச ரூபா நிதி உதவி கொடுத்துருக்கு. ஆனால் சாராயம் விற்கிறத தட்டி கேட்டதற்காக கொலை செய்யப்பட்ட அந்த குடும்பத்துக்கு இது வரைக்கும் அரசாங்கத்திலேருந்து எந்த நிதி உதவியுமே வழங்கப்படலை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். சாராயம் குடிச்சிட்டு செத்தா அரசாங்கம் உதவி பண்ணும். சாராயம் விற்காத அப்படின்னு தட்டி கேட்டு அதில் கொலை நடந்துச்சுன்னா அரசாங்கம் உதவி பண்ணாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவர்களுடைய உடல் அடக்கம் செய்வதற்கு முன்பு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் அந்த குடும்பத்தாரிடம் பேசி
லைட்டு போடு, லைட்டு போட்டுக்க, லைட்டு போட்டு.
உங்களுக்கு அரசு உதவி தொகை கிடைக்கும், அதேமாரி அரசு வேலை இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதி கொடுத்து அந்த உடல் அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு அரசு அதிகாரிகள் தரப்பிலிருந்து எந்த விதமான தொடர்பும் இல்லை, எந்த விதமான உதவியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய மனவேதனை இருக்கு. ரொம்ப ஏழ்மையான குடும்பம், குடியிருக்கிறதுக்கு ஒரு அரசாங்கத்தினுடைய வீடு கூட இல்லை அவங்களுக்கு. நான் அரசாங்கம் இன்னைக்கு வந்து எத்தனையோ பிரதமர் மோடி அவர்களுடைய பேர்ல வீடு கட்டும் திட்டம் இருக்கு, அதுலையாவது கொடுக்கலாம். ஏன்னா அது இவங்க தான் செலக்ட் பண்ணணும், யார் பயனாளிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் செலக்ட் பண்ணணும். அரசு கொடுத்த பட்டா இடம் இருக்கு, இருந்தாலும் கூட அந்த மாதிரி மிக மோசமான ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுக்கறதுக்கு கூட அரசாங்கம் இதுக்கு முன்னாடியும் நடவடிக்கை எடுக்கல. அந்த குடும்பத்தில் ரெண்டு குடும்பத்திலுமே, ஒரு குடும்பத்தில் ரெண்டு பையன், ஒரு குடும்பத்தில் ஒரே பையன். அந்த பையன் சம்பாதிச்சு அந்த குடும்பத்தை காவந்து பண்ணணும், ஒரே பையன் தான். அந்த குடும்பத்துக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கறதோ, அரசு வேலை கொடுக்கறதோ, அதேமாதிரி அரசு உதவித்தொகை கொடுக்கறதோ கட்டாய தேவை அரசாங்கத்தின் மூலமா. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பூச்சிக்கொல்லி மாத்திரை கொடுத்ததுல ஒரு மயக்கம் ஏற்பட்டு ஒரு குழந்தை இறந்து போச்சு. 2-3 குழந்தைகள் மருத்துவமனையில் அட்மிஷன்.
அந்த செய்தி வெளியில் வரக்கூடாங்கிறதுக்காக உடனடியாக அங்கே போய் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் பேசி அந்த குடும்பத்துக்கு என்னென்ன உதவிகள் பண்ண முடியுமோ அரசு வேலைகள், உதவித்தொகை எல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்க. அது பூச்சிக்கொல்லி மருந்தினால இறந்தாங்கிறதே வெளியில் தெரியாது. பிரச்சனைகள் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் நினைக்குது. இதை மாதிரி இதை பார்த்தோம்னு சொன்னால் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டிருக்கா சொல்கிறாங்க. ஒரு முன்விரோதமும் கிடையாதுங்கிறாங்க அவங்க. ஒரே முன்விரோதம் என்னன்னா சாராயம் விற்காதுன்னு சொல்றது, சாராயம் விற்றதுக்காக காவல்துறைக்கு பெட்டிஷன் கொடுக்கறது, அதுதான் முன்விரோதம்னா அப்போ சாராயத்தை தட்டி கேட்டால் தானே அர்த்தம். ஆனால் அதை பற்றி இல்லாமல் முன்விரோதம் காரணமாக அந்த இறந்தவர்களுக்கும் அந்த கொலை பண்ணினவருக்கும் எந்த விதமான முன் விரோதமும் இதுக்கப்புறம் எந்த விதமான எஃப்ஐஆரும் கிடையாது, எந்த விதமான வழக்கும் கிடையாது. ரெண்டு தரப்புலையும் எந்த வழக்கும் இல்லாமல் ஒருத்தர் கொலை செய்யப்படக்கூடிய அளவுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் என்ன முன்விரோதம்? அவர் ஏற்கனவே காவல்துறைக்கு மனு கொடுத்துருக்கிறாரு, காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு, சிறைக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு, வந்ததுக்கு பிறகு இந்த கொலை நடந்திருக்கு. அதனால அரசாங்கம் வந்து திசை திருப்புற வேலைகளை தான் பார்க்குதே தவிர பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கலை. அதனால கண்டிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையை மனசுல எடுத்துக்கிட்டு அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு உதவித்தொகை, அரசு வேலை, அந்த வீடு கட்டி கொடுக்கக்கூடியது எல்லா விஷயங்களையும் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக பாரதிய ஜனதா கோரிக்கை வைக்கிறோம். ரெண்டாவது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையா மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை திட்டத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் 1965 கையில் எடுத்த மாதிரி இப்போ எடுக்கிறாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சில பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களை கூட ஊர்வலம் போக சொல்லியிருக்காங்க, ஹிந்தி வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாணவர்களில் கிட்டத்தட்ட 55-60% மாணவர்கள் மும்மொழி கல்வி படிக்கிறாங்க. அது இந்தியா இருக்கலாம், சமஸ்கிருதமாக இருக்கலாம், தெலுங்கா இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், எந்த மொழியாக வேணாலும் இருக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களில் 55-60% மாணவர்கள் மும்மொழி கல்வி படிக்கிறாங்க. பாக்கி இருக்கக்கூடியது 40%, 45% மாணவர்கள். இந்த மாணவர்கள் எல்லாமே அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவங்க. அரசு பள்ளியில் படிக்கிறவங்க யார் படிக்கிறா? ஏழைகள் வீட்டுக்குள்ள படிக்குது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த மக்களுடைய குழந்தைகள் படிக்கிறாங்க. இப்போ அன்பில் மகேஷ் கல்வித்துறை அமைச்சர், அவருடைய பிள்ளை பிரெஞ்சு மொழி எடுத்து படிக்கிறா சொல்றாங்க. இப்போ என் பிள்ளைங்க கூட 3 மொழி இருக்கா, 3 மொழி தான் எடுத்து படிக்கிறாங்க 3 பிள்ளைகளும். ஓரளவுக்கு மிடில் கிளாஸாக இருக்கக்கூடியவங்க என்ன சிரமப்பட்டோ இந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் கட்டக்கூடிய பணத்தை கட்டி தன்னுடைய குழந்தைகளை படிக்க வச்சிட முடியும். மிடில் கிளாஸாக இருக்கவங்க நகையடை வச்சு அல்லது சொத்தை அடகு வச்சு இல்லை எங்கேயோ கடன் வாங்கி அந்த கடனை கட்டிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் கூட பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் படிக்க வச்சிடறாங்க. மிடில் கிளாஸுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள் எப்படி ஒரு தனியார் கல்லூரியில் படிக்க முடியாது. அப்போ அவங்க அரசு கல்லூரியில் தான் சேர்த்தாகணும். இப்போ அரசு கல்லூரியில் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரே காரணத்தினால நீங்கள் 3வது மொழி படிக்கக்கூடாது, 2 மொழி தான். அப்படிப்பட்ட அரசாங்கம் 2 மொழி கொள்கை தான் எங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பள்ளிக்கூடத்திலையும், அது தனியார் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், பிரைவேட் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், அது அரசு பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், எந்த பள்ளிக்கூடத்திலையும் 2 மொழிக்கு மேலே கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். அதெல்லாம் கிடையாது. ஏன்னா எல்லாம் கல்லூரி நடத்துகிற பூரா இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களே தனியார் கல்லூரிகள் நடத்துகிறாங்க, 3 மொழி கற்றுக் கொடுக்குறாங்க, ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்க.
இவங்க பிள்ளைகள் பூரா 3 மொழி படிக்கிறாங்க, ஹிந்தி படிக்கிறாங்க. அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் யாரெல்லாம் தகுதி இருக்கு அத்தனை பேருடைய குழந்தைகளும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் 3 மொழி படிக்க கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஏழைகளாக இருக்கக்கூடியவங்க 3 மொழி படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொள்ளுது. எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் அவருக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காரு. அதுக்கு எதிராக அதனால வர்ற மார்ச் மாதம் 1ஆம் தேதி துவங்கி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளையும் நாங்கள் இந்திய திணிக்கல கட்டாயமாக இந்தி படிக்கணும்னு அரசாங்கம் சொல்லவே இல்லை. நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ் கலாச்சாரத்துக்கு, தமிழ் பண்பாட்டுக்கு, தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். இதுவரைக்கும் இந்த நாட்டில் இருந்த எந்த பிரதமரும் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அளவுக்கு தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததே கிடையாது. அந்த அளவுக்கு தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் நம்முடைய பிரதமர்.
ஏன் வரலன்னு தெரியலையே.
இத்தனை ஆண்டு காலமா 3 மொழின்னா அந்தந்த மாநில மொழி, ஆங்கிலம், அதுக்கடுத்து இந்தி கட்டாயம் படிக்கணும்னு இருந்ததை நரேந்திர மோடி அவர்கள் 2019 இந்தின்னு போடக்கூடாது, எந்த மொழி வேணாலும் அவங்க எடுத்து படிக்கட்டும்.
வீடியோ எடுக்கணுமா? வீடியோ கட் பண்ணிட்டு உடனே போடணுமா?
நீ பிரெஞ்சு வேணாலும் படிக்கலாம், ஜப்பானீஸ் வேணாலும் படிக்கலாம், இல்லை எந்த தெலுங்கா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், எந்த மொழி வேணாலும் படிக்கலாம். ஆனா தாய்மொழி கல்வி கட்டாயம் அப்படிங்கிறத கொண்டு வர்றாரு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி. எங்க தமிழை புறக்கணிக்கிறாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு யாருக்கு தாய்மொழி படிக்கிறாங்களா?
ம், செட் ஆகல.
எல்லா மாணவர்களும் தாய்மொழி படிக்கிறாங்களா?
எவ்வளோ எவ்வளோ ஆ,
எல்லாருக்கும் தமிழ் தெரியுமா? தமிழ்ல எழுத தெரியுமா? தமிழ்ல கட்டுரை எழுத தெரியுமா? தமிழ்ல பேச தெரியுமா? கிடையாது. ஆனா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழி கல்வி கட்டாயம் அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. அதுக்கடுத்து ஆங்கிலம், அதுக்கடுத்து மூன்றாவது ஒரு மொழி நீங்க விருப்ப பாடமா எடுத்து படிக்க போறீங்க. இதுல என்ன தவறு இருக்கு? ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் வந்து இந்திய திணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைக்குது. அதனால எங்களுடைய மாநில தலைவர் மார்ச் மாசம் துவங்கி கையெழுத்து இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளையும் பண்ணணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அதை செயல்படுத்துறதுக்காக நம்முடைய நிர்வாகிகளை சந்திக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு. அடுத்ததா நாங்க இந்த புதிய கல்விக் கொள்கையை ஆதரிச்சு ஒரு ஏழை எளிய மாணவர்களும் கூட மூன்றாவது மொழியை படிக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி, மூன்றாவது மொழியா எந்த மொழி வேணாலும் இருக்கலாம், அது அந்தந்த மாநிலம் முடிவு பண்ணிக்க போகுது, அவ்வளவுதானே. வேற யாரும் நாங்கள் டெல்லியிலேருந்து திணிக்க முடியாது. இந்த ஸ்டேட் தான் முடிவு பண்ணணும், மூணாவது எதை கொண்டு வரலாம், எந்த மாவட்டத்தில் எந்த மொழியை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது.
கேமரா பாரு, கொஞ்சம் லைட்டாக இருக்கு. ஆ, வச்சுக்கோ.
அதனால பாரதிய ஜனதா கட்சி சார்பில், ஏன்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பகுதி டெல்டா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. நம்முடைய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள்லாம் ரொம்ப பலமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதனால முதல்ல நாங்கள் இங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம். அதனால டெல்டா பகுதியில் வர்ற மார்ச் மாசத்துல புதிய கல்விக் கொள்கையை ஆதரிச்சு சாதாரண ஏழை மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியை படிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு ஒரு மிகப்பெரிய மாநாட்டை 1 லட்சம் பேரை கூட்டி நடத்தலாம் அப்படின்னு நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். எங்களுடைய மாநில தலைவர் உத்தரவிட்டாருன்னு சொன்னா, மாநில தலைவர்கிட்ட கேட்டிருக்கோம், மாநில தலைவர் உத்தரவிட்டாருன்னு சொன்னா கண்டிப்பா டெல்டா பகுதிகளில் 1 லட்சம் மக்களை வச்சு அதுல பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை வச்சு இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவா மிகப்பெரிய கூட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி நடத்தும் அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இல்லை, இது வந்து மக்களை வந்து பயமுறுத்துறதுக்கான ஒரு ஏற்பாடு. நீங்க இங்க வந்து திடீர்னு, ஏன்னா மக்கள் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, இன்னைக்கு எல்லாரும் எல்லா மொழியும் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா உலகம் பூரா இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு தமிழனுக்கு. ஏதோ தஞ்சாவூர் விட்டோ இல்லை தமிழ்நாட்டை விட்டோ தாண்டி இல்லை, உலகம் பூரா வாய்ப்பு இருக்கு. எல்லா அமெரிக்கா, கனடா, லண்டன் பூரா நாட்டில் இன்னைக்கு தமிழா இருக்கான். அப்படி இருக்கும்போது தமிழர்களை பயமுறுத்துறதுக்கான ஒரு ஏற்பாடு. எந்த மாநிலத்திலையும் அந்த மாநில மொழி இதனால அழிஞ்சு போகாது. இன்னைக்கு தமிழ்ல பேசக்கூடியவங்க எத்தனை, இன்னைக்கு தமிழ் நம்ம முழுமையான தமிழ்ல பேசக்கூடியவங்க எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நல்ல தமிழ், சுத்த தமிழ் அந்த காலத்துல இருந்துச்சுல எனக்கே தெரியாது. எல்லாம் அப்படித்தான் போயிட்டு இருக்கு. ஆனால் தமிழ் மொழி அழியக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம வந்து கட்டாயமா ஆரம்பத்துல கட்டாய கல்வியா தாய்மொழி கல்வியை ஊக்கப்படுத்துது மத்திய அரசாங்கம்.
ம் கேமரா இருக்கு பாரு, உன் செல்லு இருக்கு பாரு. இல்லை, ஒய்டு போட்டேன் உன் செல்லுல.
ஆரம்பத்துல 1ஆம் கிளாஸ்ல இருந்து படிக்கும்போது தமிழ்ல படிக்க போறாங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ் தெரியாத மாணவர்கள் நிறைய இருக்காங்க. அதனால தாய்மொழி கட்டாயமா அழியாது. தாய்மொழியை வந்து யார் அழிச்சாலும் அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்காது. பாரதிய ஜனதா கட்சியே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தமிழை அழிக்கணும்னு எந்த முயற்சி நடைபெற்றாலும் மத்திய அமைச்சர் கூட இன்னைக்கு தெளிவுபடுத்திருக்காரு. எந்த மொழிக்கும் நாங்க வந்து இது பண்ண மாட்டோம், அந்தந்த தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிறத தெளிவு பண்ணியிருக்காரு அவருடைய கடிதத்திலேயே. அதனால தாய்மொழி அழிப்பதற்கான நடவடிக்கைகள்ங்கிறத பாரதிய ஜனதா கட்சி ஏத்துக்காது. தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி செயல்படும். அதே மாதிரி நம்ம இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக மயிலாடுதுறையில ஏற்கனவே போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. இப்போ நாங்கள் தமிழ்நாடு பூரா ஒட்டுறோம், தமிழ்நாடு பூரா ஒட்டிக்கிட்டு இருக்கோம், எல்லா இடத்தையும் ஒட்ட போகிறோம், அதில் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆரம்பத்தில் கட்சி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே மயிலாடுதுறையில் ஒட்டியிருந்தாங்க. அந்த போஸ்டரை காவல்துறையை கிழிச்சு எடுத்ததா ஒரு குற்றச்சாட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பில் சொல்லப்படுது. இது நல்ல நடவடிக்கை கிடையாது. காவல்துறைங்கிறது அனைவருக்குமான காவல்துறை. இது ஏதோ ஆளுங்கட்சியினுடைய எடுபிடிகளாக இருந்து செயல்படுறதுங்கிறது இது காவல்துறையினுடைய கடமைக்கு களங்கத்தை தான் ஏற்படும்.
போதுண்ணா.
தமிழ் வாழ்கன்னு போட்டு அந்த போர்டுல கீழே வந்து இந்தியா அடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த 65ல் ஆரம்பிச்சது இந்திய எதிர்ப்பு போராட்டம் எப்படி படிக்கும்போது, இப்போ நாங்கெல்லாம் படிக்கும்போது இப்போ அங்கங்கே இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் அந்த போர்டெல்லாம் தார் வச்சு அழிச்ச மாதிரி இப்போ ஒரு சோசியல் மீடியாவில் பரப்பியிருக்காங்க. நாங்களும் தமிழ் வாழ்கன்னு எல்லாரும் ட்விட்டர் போட்டிருக்கோம், ஃபேஸ்புக் போட்டிருக்கோம். ஏன்னா இவங்களை விட தமிழ் இவங்களுக்கு அதில் உரிமை இருக்கோ இல்லை, எங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா இதே தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எத்தனை மொழி தெரியும்? தெலுங்கு தெரியும், தமிழ் தெரியும், அதுக்கப்புறம் வேற மொழி தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தமிழ் தான் தெரியும். சரிதானே? இது மாதிரி நாங்கள் வந்து இவங்களை விட தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கும் எல்லாருமே. தமிழ் வாழ்கங்கிறது பாரதிய ஜனதா கட்சியும் காலையில இருந்து நாங்கள் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒன்றும் எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் வேற ஒரு மொழி ஒழிக அப்படின்னு நாங்கள் கோஷம் போட மாட்டோம். ஏன்னா யாரையும் ஒழிகன்னு சொல்றது நல்ல வார்த்தையே கிடையாது. சரிதானே? வாழ்கன்னு சொல்றதுதான் நல்ல வார்த்தை.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.